வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அடீனியம் தோ அடீனியனுடைய சிறு பகுதி. இது மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பாருங்கள் இல்லைங்க. குழந்தைங்களுக்கு பால் ஊட்டலைன்னா என்ன செய்யும்? அழுது ஆர்ப்பரிக்கும். ஆனால் செடிகள் வந்து அப்படி செய்யாது. மெல்ல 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 சோர்வடையுது அடையாளமாக இது மாதிரி வந்து மஞ்சள் மஞ்சள் நிற இலைகளை வந்து பழுத்த இலைகளை காட்டும். இது ஒரு அறிகுறி. அடுத்தது பாருங்கள், இந்த குழந்தை சாஞ்சு போச்சு. ஏன் இது நடந்திருக்குன்னா, நாலஞ்சு நாளாக நான் மாடி தோட்டத்தில் தண்ணி ஊற்றலை. இங்கே மழையும் சிறு மழை, மழைன்னா பெருமழை இல்லை, சிறு மழையும் சூழலும் மழை சூழலும் இருப்பதனால மூணு இடங்களை நான் கவனிக்கணும். ஒத்தாள் மாடி தோட்டம், அடித்தளத்தில் இன்னொரு தோட்டம் இருக்குது, அது இல்லாமல் நந்தவனம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தோட்டம். இப்போ பராமரிப்பு இல்லை, கொஞ்சம் நேரம் கிடைக்காதனால நான் இங்கே தண்ணி ஊற்றலை. அடீனியம் அடீனியம் கூட தண்ணி இல்லைன்னு சொன்னால் பாருங்கள் எப்படியாவது தளர்ந்து போகுது. இதுதான் அடையாளம். ஆனால் சாகாது. அடீனியம் வந்து தண்ணி இல்லைன்னு சொன்னால் சாகா சாகாது. இது மாதிரி இலைகளை வந்து உதிர்த்துட்டு தன்னுடைய சக்தி இருக்கு இல்லையா, உணவு சக்தியை, அதை வந்து இப்படி வெளிப்படுத்தும். இலைகள் அதிகமாக இருந்தால் எல்லா இலைகளுக்கும் உணவு போகணும் இல்லையா, அதனுடைய கேடக்ஸ்லேருந்து நீரும் உணவும் போகணும். அதனால் சிலதை வந்து பழுக்க வச்சு கீழே கொட்ட கொட்டி வச்சுட்டு இருக்கிற இலைகளில் அதை வந்து உயிர் வாழ அப்படியே ட்ரை பண்ணும். குழந்த மாதிரி அழாது. ஆனால் இதுதான் அழுக. அடினி ஏன் அழுதுதுன்னா இப்படி தான், இதுதான் அழுகுது பாருங்கள். எல்லாமே பழுத்திருக்கு. மண் பாருங்கள் வறண்டு போயிருக்கு, ஒன்றுமே இல்லை, மண்ணில் ஈரப்பதமே இல்லை. இதுக்கு வந்து நல்ல தளர வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம விட்டோன்னு சொன்னால் ஜம்முன்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த சந்தர்ப்பத்தில் அடிநீரத்தில் ஒரு புழு தாக்குது பாருங்கள். இதுவே வந்து ஒரு நச்சுத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடீனியம் வந்து ஒரு மாதிரி தன்னை காத்துக்கிறதுக்கான குறைந்த அளவு ஒரு இது இருக்கு இல்லையா, இதில் ஒரு பிசு பிசுப்பான ஒரு திரவம் சுரக்கும் இதில். அது பாருங்கள், அதையும் வந்து ஒரு பூச்சி தாக்குது பாருங்கள். நம்ம அதை லேசாக எடுத்துடலாம். எடுத்துட்டேன் நான். இது ஒரு இறகுகள் கொண்ட ஒரு சிறு பட்டாம்பூச்சியாக மாறிடும். நம்ம ஓரத்தில் தூக்கி போட்டுடுறோம் இதை. அதனால் குழந்தை அழுததுக்கு காரணங்கள் இருக்குது, பசி இருக்குது, தாகம் இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்குது. ஆனால் செடிகள் அழுவதற்கு அடையாளமாக இப்படி சோர்ந்து போயிடும். அடுத்தது வந்து இலைகளை வந்து இப்படி உதிர்க்க ஆரம்பிக்கும், பழுத்த இலைகளை. இதை நம்ம புரிஞ்சிட்டோம்னு சொன்னால் அழகாக ஜமன்னு சொல்லிட்டு செடிகளை வளர்க்க முடியும். இது பெரிய ஒரு சூட்சமம் நிறைந்த ஒரு நேச்சரில் நாம் நிற்கிறோம். இயற்கையை புரிஞ்சுக்கொள்ள முயற்சி பண்ணுறோம். அடீனியத்தில் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு நீர் ஊற்றல்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். அதிக நீர் ஊற்றுனா அது கொத கொதன்னு சொல்லிட்டு ஆகி அடித்தண்டு வந்து, அதனால் நம்ம புரிதலே நமக்கு மிக சிறப்பானது. ஒவ்வொரு செடியும் நாம் புரிஞ்சுப்போம். சிறப்பான ஒரு இயற்கை சூழலை உருவாக்குவோம். பசுமையான சூழலை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம விட்டு போவோம். இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.